தங்களுக்கு கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்வதற்கு முடியாத நிலை ஏற்பட்டுள்ளமை காரணமாக அதற்கான உரிய தீர்வை வழங்குமாறு கோரி கொட்டகலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கம் ஜனாதிபதிக்கும் வர்த்தக அமைச்சருக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இதற்குரிய தீர்வு கிடைக்காவிடின் அரிசி விற்பனையிலிருந்து விலகியிருப்பதற்கு கொட்டகலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. கொட்டகலையில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த அந்த சங்கத்தின் தலைவர் புஷ்பா விஸ்வநாதன் இதனை தெரிவித்தார்.
நுகர்வோர் அதிகார சபையினூடாக எங்களுக்கு ஒரு கடிதம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. நாட்டு அரிசி இருநூற்றி முப்பது ரூபாய்க்கும் சிகப்பு வெள்ளை பச்சை அரிசிகளை இருநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்க வேண்டும். இதனை மீறி ஒரு சதமேனும் கூடுதலாக விற்பனை செய்தால் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையினூடாக வல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு ஒரு லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை தண்டப்பணம் விதிக்கப்படும் என்று எங்களுக்கு கடிதம் மூலம் அறிவித்து தந்துள்ளார்கள். ஆனால் இந்த கட்டுப்பாட்டு விலைக்கு விற்பதற்கு எங்களுக்கு அரிசி கிடைப்பதில்லை. இன்று உள்நாட்டில் உற்பத்தி செய்யும் அரிசி இருநூற்றி இருபத்தைந்து ரூபாய் மொத்த விலை என்றாலும் இந்த மொத்த விலைக்கு எங்களுக்கு வந்து கிடைப்பதில்லை. எங்களுக்கு மு இருநூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு தான் எங்களுக்கு இங்கே வந்து அரிசி கிடைக்குது. அப்போ எந்த விதமான லாபமும் விற்றாலும் லாபம் இல்லாமல் விற்றாலும் இந்த கட்டுப்பாட்டு விலைக்கு விற்க முடியாத நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். அத்தோடு இறக்குமதி செய்யப்படும் அரிசி கிலோ ஒன்று இங்கு கொழும்பிலிருந்து போக்குவரத்து கூலியுடன் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா அல்லது இருநூத்தி முப்பத்தி மூன்று ரூபாய் முடிகின்றது. ஆனால் இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்க வேண்டும் என்று அதிகார சபை கூறுகிறது. இந்த விலைக்கு எந்த வகையிலும் எங்களால் அரிசி விற்க முடியாது. இது சம்பந்தமாக நாங்கள் ஜனாதிபதிக்கும் வர்த்தக அமைச்சருக்கும் நாங்கள் கடிதம் எழுதியுள்ளோம். வெகு விரைவில் இதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் கொட்டகலை வர்த்தகர்கள் அனைவரும் அரிசி விற்பனையிலிருந்து விலகிக் கொள்ள தீர்மானித்துள்ளோம்.